வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. Dairy farm, அதாவது பால் பண்ணை வைக்கிறாங்க இல்லையா, பால் வியாபாரம், பால் பண்ணை, இதெல்லாம் வைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு ராசி தான், கடக ராசி தான். ஒன்று கடக லக்னமாக இருக்கக்கூடிய அடிப்படையை பெற்றவங்க, அல்லது துலாம் லக்னமாகி கடகம் 10ஆம் பாவமாக இருக்கிறவங்க. இந்த ரெண்டு அமைப்பு, ஒண்ணு கடக லக்னம் அல்லது துலா லக்னம், இந்த ரெண்டு பேருக்குமே இந்த Dairy farm இந்த தொழில் வந்து மிக அற்புதமாக இருக்கும். நல்ல தசாபுத்திகள் நடக்கிறப்ப சுமாரா இருக்கும், சுமாரான தசாபுத்தி நடக்கிறப்ப. ஆனா இவங்க தொழில் அதுதான். இந்த பால் வியாபாரத்துக்கு இவங்க போயிட்டாங்கன்னா இவங்களை பால் வியாபாரின்னு சொல்றதை தவிர வேற எதுவுமே கிடையாது. அப்ப ராசிக்கு உண்டு. ஆனா லக்னத்துக்காக உள்ளும்போது வாழ்நாள் முழுவதும் பிறந்த விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இறப்பு வரைக்கும் இதை தொழிலை செய்யலாம். ராசின்னு செய்யறப்ப அப்பப்ப வந்து போகக்கூடிய தன்மையில தான் அது அமையும் கடகராசினா. பட் இது வந்து உண்மையிலேயே டைரி அப்படின்னா அது கடகம் தான். எல்லாரும் இந்த மாடு விலங்கு அப்படிங்கிறப்ப இந்த சுக்கிரனுக்கான ரிஷபம் துலாம்னு சொன்னாலும் துலாம் லக்னத்துக்கு சூப்பர். ஏன்னா 10 லக்னாதிபதியும் சுக்கிரன், 10 கூடியன் சந்திரன். பட் கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி அப்படிங்கிற அடிப்படையில இந்த Dairy farm, பால் பண்ணை, பால் தொழில் மிக அற்புதமாக முன்னேறும். அவங்களுடைய தசாபுத்தி ஆன்ம திருப்தியாக இருப்பாங்க, ஆன்ம திருப்தியாக அந்த தொழிலை செய்வாங்க. நன்றிங்க, நன்றி.